Welcome to Raghuvaran vlog. இன்றைக்கி இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சனிக்கிழமை எங்கள் வீட்டில் பொங்கல் தான் செஞ்சுருப்பாங்க. நேற்று நைட்டு பொங்கல் செய்வாங்க, சாமி போடும்போது பொங்கல் செய்வாங்க, இனிப்பு பொங்கல் செய்வாங்க, சக்கரைலாம் அதை வெல்லம் போட்டு. அதை நான் சாப்பிட்ட பாதி நேற்று அப்படியே வச்சுட்டேன். அதுக்கே திட்டிகிட்டு இருக்காங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி வெண்பொங்கல். எப்பவுமே சனிக்கிழமை காலையில் மோஸ்ட்லி இதுதான் செய்வாங்க. நான் பேக் கேமரா போய் காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் அந்த பொங்கல். இதுக்கு இன்றைக்கி சாம்பார், இது நேற்று சாம்பார். சட்னி என்ன சட்னி ஊற்றிக்க வேண்டியதுதான். பொங்கல் சாப்பிட்றது ஒன்றும் இல்லை, சாப்பிட்டா தூக்கம் வரும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. ஆனால் பட் எனக்கு எனக்கு தெரிஞ்சு பொங்கல் சாப்பிட்டா தூங்கினதே கிடையாது. சில பேருக்கு அப்படி வரும் பொழுது தூக்கம் வரும் போல இருக்குது. எனக்கு பொங்கல் சாப்பிட்ட வரைக்கும் தூக்கம் வந்ததே கிடையாது. அதனால் நான் கொஞ்சம் புது கட்டு கட்டுறது உண்டு, அதான் நம்மளுக்கு சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதனால் எதை சாப்பிட்டாலும் திருப்தியாக சாப்பிட்றணும். அதனால் சாம்பார் நேற்று சாம்பார் கொஞ்சம் நல்லாயிருக்கும். எப்பவுமே சரி, சில விஷயம் அப்போவே சாப்பிட்றத விட மறுநாள் சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் எப்பவுமே வந்து நேற்று வச்ச அப்பயே சாப்பிட்றத விட மறுநாள் தான் நான் மோஸ்ட்லி ரொம்ப லைக் பண்ணுவேன். அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். அதனால் ஃபஸ்ட்டு கொஞ்சம் இதுக்கு இதை ஊற்றிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த குழம்பு ஊற்றிக்க வேண்டியது தான். இன்றைக்கி சனிக்கிழமை. சனிக்கிழமை ஆச்சுன்னா எங்கள் வீட்டில் வந்து காலையில் பொங்கல் வந்து செஞ்சாங்க. பொங்கல் சாப்பிட்டேன் காலையிலேயே. மதியானம் பொங்கலுக்கு வந்து நான் சாம்பார் தான் எடுத்தேன். பழைய சாம்பார். இந்த புது சாம்பார் எடுக்கிறதோட பழைய சாம்பார் கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுனால காலையில் நான் பழைய சாம்பார் தான் எடுத்தேன். நான் நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நான் அப்போ வச்சதோட மறுநாள் சாப்பிடும்போது அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் இன்றைக்கி என்ன வச்சுருக்காங்க பார்க்கும்போது இன்றைக்கி கீரை சாதம் ஆக்கியிருக்காங்க. இன்றைக்கி கீரை கீரையோட விட மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். இதுதான் கீரை. கீரையோட எப்படி விட மாட்டாங்கன்னு எனக்கு தெரியும். பொங்கல் இதை வந்து நான் நைட்டு சாப்பிட வேண்டியது தான்.
மீன் ஆக்கி வச்சுருக்காங்க. என்ன மீனுன்னு தெரில, மீன் ஆக்கி வச்சுருக்காங்க. எப்படின்னு தெரியும். ஒன்று கருவாடு இருக்கும். சனிக்கிழமைனா காலையில் பொங்கல், மதியானம் வந்து கருவாடு, அதில் முட்டை போட்டு வச்சுருப்பாங்க. இன்றைக்கி கருவாடு கிடைக்கலையான்னு தெரில, மீன் செஞ்சு வச்சுருக்காங்க. அதேமாதிரி சண்டே ஆச்சுன்னா தோசை. இதுதான் வந்து சனிக்கிழமை. ஞாயிற்று வெள்ளிக்கிழமைனா சாம்பார். நான் ஓப்பனாக சொல்கிறேங்க, சாம்பார்னாலே எனக்கு கொஞ்சம் அலர்ஜி. சாம்பார்னால அன்றைக்கி நான் சாப்பாடு கம்மியாக தான் சாப்பிடுவேன் நான். அது என்னன்னு தெரில, எல்லா குழம்பும் பிடிக்கும், சாம்பார் எனக்கு. ஆனால் எங்கள் ஊர் சாம்பார் ரொம்ப பிடிக்கும். மார்த்தாண்டத்தில் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நிறைய காய்கறி போட்டு கொடுப்பாங்க, அதனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அதை சாப்பிடுவேன். இங்கே நம்ம சா ஊர் சாம்பார் காய்கறின்னு பிடிக்க வெறும் தண்ணி மாதிரி இருக்கும், காய்கறியே இருக்காது. எங்கள் ஊர்லாம் குழ குழன்னு இருக்கும். அது மார்த்தாண்டம், அதாவது கன்னியாகுமரி கேரளா சைடு, அது அந்த கேரளா பார்டர் அது. அதனால் வந்து ஏன்னா அது கேரளாவில் இருந்து கேரளாலேருந்து பிரிச்சுட்டாங்க, அதனால் அது தமிழ்நாட்டில் வந்துருச்சு மார்த்தாண்டம். கேரளாவில் இருக்கிற மாதிரி தான் எல்லாமே மோஸ்ட்லி அந்த பேசுகிற லாங்குவேஜ்லாம் வந்து மலையாளம் தான் மோஸ்ட்லி. மலையாளம் கலந்து ஒரு தமிழ் பேசுவாங்க. அங்கேருந்து வந்து திருவனந்தபுரம் எல்லாம் திருவனந்தபுரம் எல்லாம் ஆரம்பிக்கும் அப்படின்வாங்க. அதனால் எங்கள் ஊர் சாம்பார் எனக்கு பிடிக்கும், நம்ம ஊர் சாம்பார் பிடிக்காது. மீனும் சரி, நம்ம ஊரில் எங்கள் ஊர்னு வச்சுக்கோங்க செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இதெல்லாம் வந்து மூணு நாள் ஆகிருக்கும். அங்கெல்லாம் வந்து அன்றைக்கி அன்றைக்கே மீன் வந்து கிடைக்கும். அதனால் இன்றைக்கி சனிக்கிழமைனால மீன் இன்றைக்கி. இதே பொங்கல் என்ன பண்ணுவேன் நான், நைட்டு தான் சாப்பிடுவேன். இந்த பொங்கல் வந்து நைட்டுக்கு வச்சுக்குவேன் நான். எனக்கு பொங்கல்லாம் கொஞ்சம் பிடிக்கும். அதனால் வந்து நைட்டில் இப்போவே நான் கொஞ்சம் எடுத்துக்குவேன் பொங்கல். ஏன்னா எனக்கு பொங்கல்னால் ரொம்ப பிடிக்கும். பொங்கல்னால் நான் தோசை பிரியர் நான். பட் ச சனிக்கிழமைனா பொங்கல் இருக்கும். அதனால் வந்து பொங்கல் எடுத்துட்டேன். பொங்கலுக்கு வந்து இந்த சொல்லி பழைய சாம்பார் தான், அது நல்லாயிருக்கும் பொங்கலுக்கு. நேற்று வச்ச சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் சாம்பார் எடுத்துக்கிறது. ஃபஸ்ட்டு பொங்கல், ரெண்டாவது கீரை, மூணாவது மீன் குழம்பு. அதுமாரி கீரையும் வந்து நான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேங்க. எனக்கு கீரை வந்து ரொம்ப முக்கியம். அதனால் கீரை வந்து ரொம்ப நான் விரும்பி சாப்பிடுவேன். கீரை காய்கறி மோஸ்ட்லி நான் விரும்பி சாப்பிடுவேன் நான். அதனால் சரி கீரை வச்சாங்க, கீரையும் வந்து கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அடுத்த சாப்பாடு மீன் குழம்பு வச்சுக்க வேண்டியது தான்.